ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 44வது வசனம். அவரை காட்டிக் கொடுக்கிறவன் நான் எவனை முத்தம் செய்வேனோ அவன்தான், அவனை பிடித்து பத்திரமாய் கொண்டு போங்கள் என்று அவர்களுக்கு குறிப்பு சொல்லியிருந்தான். மேலை நாடுகளிலே, குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளிலே முத்தமிடுதல் என்பது மரியாதை நிமித்தமாக, அன்பின் நிமித்தமாக வெளிப்படுத்தும் ஒரு செயலாக மற்றும் கனப்படுத்துவதை காட்டும் ஒரு கலாச்சார பழக்கமான முறை. ஆகவே முத்தமிடுதல் என்பது கால்களிலே முத்தமிடுவார்கள், பாதங்களிலே முத்தமிடுவார்கள், கையின் பின்புறத்திலே முத்தமிடுவார்கள், உள்ளங்கையிலே முத்தமிடுவார்கள், ஆடையின் ஓரத்தில் முத்தமிடுவார்கள் என்று பல வகைகள் மத்திய கிழக்கு நாடுகளிலே கடைபிடிக்கப்பட்டு வந்தன. ஆனால் இங்கே யூதாஸ் காரியோத்து கன்னத்தில் முத்தமிடுவதை இங்கே அறிமுகப்படுத்துகிறான். இதை அவன் தெரிந்து கொண்டான். இது மிகவும் நெருக்கமான நட்புடையவர்களும் மிகவும் ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்கிறவர்களான பொதுவாக மாணவர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்கள் இந்த கன்னத்தில் முத்தமிடும் முறை ஒரு கையாளும் முறை. ஆனால் யூதாஸ் தனது மாய்மால அன்பை கன்னத்தில் முத்தமிடுவதை தவிர வேறு எந்த செயலிலும் காட்ட துணியவில்லை. இதைத்தான் மத்தேயு புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்திலே 49 வசனங்களிலே, 48ஆம் வசனங்களிலே அவரை காட்டிக் கொடுக்கிறவன் நான் எவனை முத்தம் செய்வேனோ அவன்தான், அவனை பிடித்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான். உடனே அவன் இயேசுவினிடத்தில் வந்து ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்டே வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள். அல்லேலூயா.
ஆகவே இரவு நேரத்திலே கெத்செமனே தோட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அங்கேதான் இருப்பார் என்பதை அறிந்திருந்த யூதாஸ் காரியோத் இருட்டிலே சரியாக நீங்கள் அவரை அடையாளம் கண்டு கொள்ள முடியாது என்பதற்காக கன்னத்திலே அவன் முத்தமிட்டு அடையாளம் காண்பித்தான். இது எவ்வளவு மிகப்பெரிய வஞ்சகம்! அன்பினாலே முத்தமிடுவது போன்று ரவி நீர் வாழ்க என்று சொல்லி நண்பனாக முத்தமிடுவது போல நடித்து வஞ்சகமாக ஆண்டவரை காட்டி கொடுத்தான். இது யூதாஸ் காரியோத்தின் ஒரு கொடூரமான கல் நெஞ்சை வெளிப்படுத்துகிறது. வஞ்சக புகழ்ச்சி செய்யும் பண்பு இன்றைக்கு என்னிடத்திலே உண்டா, நம்மிடத்திலே உண்டா என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். இதைத்தான் நீதிமொழிகள் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்தின் மூலம் சொல்லுகிறார். சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். ஆனால் சிநேகிதன் அடித்தால் அவன் நமக்கு நன்மைக்காக, நாம் பாதை தவறிவிடக்கூடாது, மோசமான பாதையிலே சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அவன் நம்மை கண்டித்து உணர்த்துவான். ஆனால் சத்துருவிடும் முத்தம் வஞ்சனை உள்ளவைகள். இதில் யூதாஸ் காரியோத் சத்துருவல்ல, துரோகி. வஞ்சனை உள்ள முத்தத்தை ஒரு 30 வெள்ளி காசுக்காக ஆண்டவரை காட்டி கொடுத்தான். ஆகவே முத்தத்தினுடைய அந்த அனுமானத்தை, அந்த அன்பை அவன் வஞ்சனையாக மாற்றின பெருமை யூதாஸ் காரியோத்துக்கே உண்டு. இதைதான் இன்றைக்கு இந்த வேத வசனம் வெளிப்படுத்துகிறது. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, இந்த நாளிலும் கூட தேவாதி தேவனே அப்பா, மேலே நாடுகளில் முத்தமிடுவது அன்பை வெளிக்காட்டுவது. ஆனால் இங்கே யூதாஸ் காரியோத் கொடுத்த முற்றமோ நடித்து அன்பை போல, அன்பை காட்டுவது போல நடித்து வஞ்சனை செய்வது. இன்றைக்கு கர்த்தர் இந்த வஞ்சனை என்னிடத்தில் உண்டா, இந்த வஞ்சனை நம்மிடத்தில் உண்டா என்பதை ஆராய்ந்து நாம் ஒரு வருகைக்கு முன்பாக நாம் மனந்திரும்பி தேவனோடு கூட ஐக்கியப்பட்டிருக்க நமக்கு ஒப்பு கொடுக்கும் வகையில் இன்றைக்கு எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு யூதாஸ் காரியத்தை ஒரு திருஷ்டாந்தமாக எங்களுக்கு காண்பித்திருக்கிறீர் ஆண்டவரே. இதுக்காக உமக்கு சோத்திரம் கர்த்தாவே. அப்பா, உம்மிடத்திலே உண்மை உள்ளவனாக இருக்கிறேன் என்று எண்ணி எங்களை அழைத்திருக்கின்ற தேவன் அப்பா, தொடர்ந்து இப்படியாகவே எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய ராஜ்யத்திலே பங்கு பெறும் வகையிலே தெரிந்து கொண்டவர்களாக இருக்கிற எங்களை கர்த்தர் அனுதினமும் காத்துக்கொள்ளும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சோத்திரம்.